பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து கடந்த ஐந்து வருஷமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெற வேண்டும் என்று சொல்லி அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கங்கள் கூட்டமைப்பு இணைந்து இந்த நிகழ்ச்சியை இன்று சீர சிறப்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற இசையும் அழகே அழகே. அடுத்து சிவகங்கை மாவட்ட, அடுத்தது மதுரை பூபதி சார். அடுத்து நம்ம அடுத்து மாற்றம் அவர் என்ன மாற்றம் அறக்கட்டளை மாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது இங்கே வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முதலில் சிவகங்கை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் ஐயா பாலகிருஷ்ண நாயர் அவர்களை வருக வருக என வரவேற்று மாற்றுத்திறனாளிகள் மாற்று மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்க சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நமது நடேசன் செட்டியார் நடுநிலைப்பள்ளி மதுரை மாவட்ட நல்வாழ்வு மாற்றுத்திறனாளி நலவாழ்வு அறக்கட்டளை சங்க தலைவர் மதுரை மாவட்ட அடுத்தது அடுத்தது
ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கேன் இஸ்மாயில். வலைக்கம் சலாம். ஆமாம்.
நன்றி. மாற்றுத்திறனாளி வெற்றி பாதுகாப்பு இயக்கம் மற்றும் திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கிற சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆ சொல்லுங்கள். இல்லைங்க, நான் இங்கே தான் இருக்கேன். ஃபங்க்ஷனில் இருக்கேன் ஃபங்க்ஷனில் இருக்கேன். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தான் வர முடியுங்க. பார்க்குறேன் எப்படின்னு.
அடுத்து தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி வெற்றி பாதுகாப்பு இயக்கம் மற்றும் திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆ.
முதலில் சிவகங்கை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் நம்பிக்கை நாயகர் கலைஞர் விளக்கு ஐயா பாலகிருஷ்ணன் அவருக்கு திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நம்ம சிவகங்கை மாவட்ட நடேசன் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நம்ம திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து மதுரையிலிருந்து நம்ம மத்தியிலே வந்து எனக்கு நீண்ட கால நண்பர், ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா நான் பழக்கம். அவர் மாற்றுத்திறனாளிக்காக தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் உதவியெல்லாம் செய்திருக்காரு. மதுரை பூபதி சார் அவர்களுக்கு திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. சின்ன இது. அடுத்து அனந்தசெல்வன் சார் அவர்களுக்கு சிறப்பு. ஆ பேராசிரியர் அனந்தசெல்வன். அடுத்து எங்களோடு தோளோடு தோடு கரங்கோர்த்து நாலு வருஷமாக எங்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட நம்ம நம்மளோடு தொடர்புடைய அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை தலைவர் வடிவேல் சூர்யா அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து சிவகங்கை மாவட்ட திராவிட மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் ஆயிரத்தி ஒருவன் வெங்கடேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மத அடுத்து அன்னை தெரசா மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை ஆதமை ஆதமை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்தது திராவிட மாற்றுத்திறனாளிகள் சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவி சரஸ்வதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்து மஞ்சுளா, அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை மஞ்சுளா. அடுத்து கோசலை. அது ஒண்ணு வேணுங்களா? எங்க அந்த ஆ, ரைட், ஆ, கோசலை. முருகானந்தம். அடுத்த மாரி. நீங்களா? ஆ, ஆம்பளை மாரி என்ன? அடுத்த பரிமளா, நம்மளோடு துணையாக இருந்து செயல்பட்டு செயலாளர் பரிமளா. திரு திருமூர்த்தி திருமூர்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திருமுத்துக்குமார். ஆ, வாங்க. ஐயா.
எல்லாம் நில்லுங்க
சார். பாப்பா வாடா. அனுவா அனுவா பாப்பா வா.
அப்படியே சுத்தி நில்லுங்க எல்லாரும்.
அடுத்த வேல்முருகன்.
ஐயா, ஒரு ஒரு நிமிஷம். நீங்க.
ஐயா ஆ இது பிடிங்க, இது பிடிங்க. நீங்க போட்டாங்களா? நீங்க அவங்களுக்கு கொடுங்கம்மா. இது அண்ணா இது கொடுங்க, இது கொடுங்க. ஆ யாரு வேற என்ன? சுலோ சுலோமாயா நீங்க விளையாட்டு வீரங்க, நம்ம அவங்கள பாராட்டணும். ஆ சரி. அனைத்து அனைத்து முறை பார்த்து திருநாகரசா. நீ பேரு திருநாகரசா? என்னங்க? ஆமாம், ஆ ஆமாம். சரி, அது நீ என்ன இங்கே ஆ சிகர மாற்றுத்திறனாளி சங்க தலைவர் என் பேரு? ஆ குணா. சிகரமா சரி சரி சரி, ஓகே, உட்காருங்க.
திருநாவுக்கரசு பொங்கையா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இது போக யார் யார் அமைப்பில் இருக்காங்களோ அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். Thank you.
அந்த அறிவுரைக்குரிய மாற்றுத்திறனாளிகளின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா பாலகிருஷ்ண ஐயா அவர்களை வாழ்த்தி பாராட்டுகிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சி பற்றி ஒரு சில ஒரு சிறு அறிமுகம். அன்பா படிப்பிருக்கிறது எல்லாம் இருந்த போதிலும் திருமணம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது உங்களுக்கு தெரியும். நிறைய மாற்றுத்திறனாளிகளை வீட்டிலேயே ஒரு அடிமை போல பயன்படுத்துறாங்க. மாற்றுத்திறனாளி ஆண்களை ஆனாலும் தான் பெண்களை அவங்க நல்ல விஷயத்துல கூட மாட்டாங்க, நல்ல விஷயத்துல கூட மாட்டாங்க. அதே போல ஒரு திட்டம் பண்ணா கூட்டு போனாங்க, ஒரு கோயில் குளத்தை கூட்டிட்டு போக மாட்டாங்க. நிறைய பெண் மாற்றுத்திறனாளி என்ன செய்யறாங்க, ஒரு அடிமை போல தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா அண்ணனுடைய குழந்தையை கவனிச்சுக்க, அண்ணன் குழந்தைய குளிப்பாட்டு, ட்ரெஸ் போடு, தங்கச்சி அக்கா குழந்தையை கவனிச்சிங்கன்னு சொல்லி நிறைய பெண் மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க தெரியல, மாற்றுத்திறனாளிகளும் ஒரு உயிருள்ள பொருள் தான். அவங்களுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அவங்களுக்கு அந்த சரியான நேரத்தில் சரியான வயசுல ஒரு திருமணம் செய்து வைக்கணும்னு சொல்லி அந்த பெற்றோருக்கும் தெரியல. பெற்றோரை பக்க அவங்க உறவினர்கள் தெரியல. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் நடத்திதான் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு வாழ்க்கை துணை வேணும், மாற்றுத்திறனாளிகளும் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும், மாற்றுத்திறனாளிகளும் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி அவங்களுக்கு ஒரு ஜெனரேஷன் வர வேண்டும் என்று சொல்லி கழிந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தமிழ்நாடு முழுவதும் பதினாறுக்கும் மேற்பட்ட சுயவிவர நிகழ்ச்சி நடத்தி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐம்பத்தி ஒரு ஜோடிகளுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைத்திருக்கோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அம்மா அப்பா இருக்கங்கிறதா மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பாதுகாப்பு. அதுக்கு ஒரு அண்ணனும் பார்க்க மாட்டான், தங்கச்சியும் பார்க்க மாட்டாங்க, அக்காலும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு லைஃப் பார்ட்னர் உருவாக்கி கொடுத்துட்டோம்னா அவங்க பார்த்து கொள்வாங்க. அதுக்கு தான் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோம். எங்களோடு ஒருங்கிணைந்திருங்க, உங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னரை கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று சொல்லி தான் இது ஆறாவது வருஷமாக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இது சிவகங்கை மாவட்டத்தில் இது முதல் நிகழ்ச்சி. எனவே இங்கே வந்திருக்கிற அனைவரும் எங்களோட ஒத்துழைப்போடு, உங்கள் ஒத்துழைப்போடு நாங்கள் செயல்படுகிறோம். நாங்கள் சொல்ல போல கேட்டு செயல்பட்டால் உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா நேரம் இல்லாத ஏன்னா தீவிர ஆரம்பிக்க இருக்கிறது, அது கொஞ்ச நேரம் ஆகும். ஏன் ரோசை பிடிங்க, ரோசை பிடிங்க, ரோசை பிடிங்க, ஏன் ரோசை. அடுத்து அப்துல் இந்த நோட்டில் அந்த இதாகி போயிட்டு ஃபுல்லாகி போயிட்டு. வாங்க, முன்ன முன்ன வாங்க. சரி, போடு போடு. அது மேக்கா. ஆ ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக இதாகும். எங்களோட பத்திரிக்கை கொடுத்து விடுங்க. ஆ, அங்கே பாருங்க. சரி.